வணக்கம் மாணவ செல்வங்களே, இன்று பத்தாம் வகுப்பு கணிதம் உறவுகளும் சார்புகளும் என்கிற பாடத்தில் உள்ள ஒரு மூணு சம்ஸ் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி ஒன்று எட்டு, பயிற்சி ஒன்று புள்ளி நாலில் ஒன்பதாவது சம், பயிற்சி ஒன்று புள்ளி நாலில் பத்தா பத்தாவது சம் பார்க்க போகிறோம். முழுக்கள்னால் நம்ம ஆல்ரெடி என்னன்னு படிச்சிருக்கோமா? என்னென்ன முழுக்கள்? பூஜ்ஜியம், மிகை முழுக்கள், குறை முழுக்கள், இது எல்லாம் சேர்ந்தது தான் முழுக்கள். இது தெரிஞ்சிச்சுன்னா இந்த மூணு சம்மும் நம்ம என்ன பண்ணிடலாம், அழகாக போட்டுடலாம். இப்போ எடுத்துக்காட்டு ஒன்று எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி ஒன்று எட்டு பார்க்க போகிறோம். இப்போ f of x is equal to two x plus seven கொடுத்துருக்காங்க. எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு, மூணு எக்ஸ் மைனஸ் ரெண்டு கொடுத்துருக்காங்க. எக்ஸ் பாருங்கள், x is less than minus ரெண்டு, மைனஸ் ரெண்டை விட கம்மியாக உள்ளதை பாருங்கள். மைனஸ் ரெண்டை விட கம்மியாக பார்த்தீங்கன்னா என்ன வருது? மைனஸ் மூணு. இப்போ கிராஃபில் அந்த கிராஃப் வரைஞ்சி காமிச்சேன்னா முழுக்கல், அதில் மைனஸ் மூணு, மைனஸ் நாலு, மைனஸ் அஞ்சு. மைனஸ் ரெண்டு less than or equal to x less than மூணுன்னு இருக்குது. இப்போ இந்த கோடி கிழிச்சா மைனஸ் ரெண்டு எழுதணும்னு ஞாபகம் வச்சுங்க. அந்த கிராஃபை ஞாபகம் வச்சுங்க. மைனஸ் ரெண்டுக்கு முன்னாடி என்ன இருக்கும்? மைனஸ் ஒன்று இருக்கும், ஜீரோ இருக்கும், ஒன்று இருக்கும், ரெண்டு. நீங்கள் கோடு கிழிக்கலன்னு வச்சுங்களேன், மூணு எழுதக்கூடாது. கோடு கிழிச்சா மூணு எழுதுங்க. உங்களுக்கு ஈஸியாக உள்ள மெத்தட் மட்டும் தான் நான் சொல்லித்தரேன், ஓகேவாம்மா? மூணு எக்ஸ் மைனஸ் ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. மூணும் எழுதணும். இந்த கோடு கிழிச்சிருக்காங்களா, அப்போ மூணு எழுதணும். மூணை விட அதிகமாக உள்ளது எழுதணும். அப்போ என்னென்ன வரும்? மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு எக்ஸ்ட்ரா எழுதிட்டு போயிட்டே இருக்கலாம். இப்போ பாருங்க, இப்போ எஃப் ஆஃப் நாலு என்னன்னு கேட்டிருக்காங்க. அடுத்தது எஃப் ஆஃப் மைனஸ் ரெண்டு என்னன்னு கேட்டிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா எஃப் ஆஃப் நாலு plus two into f of one என்னன்னு கேட்டிருக்காங்க. அடுத்தது நாலாவது எஃப் ஆஃப் ஒன்று மைனஸ் மூணு இன்ட்டு எஃப் ஆஃப் நாலு பை எஃப் ஆஃப் மைனஸ் மூணுன்னு கேட்டிருக்காங்க. இந்த சம் அழகாக போட்டிங்கன்னா உங்களுக்கு அஞ்சு மார்க் கன்ஃபார்மாக கிடைச்சிரும். இப்போ எஃப் ஆஃப் நாலுன்னு கொடுத்துருக்காங்களா, நாலு எங்கே இருக்குன்னு பாருங்கள். அதில் நாலு இங்கே இருக்கா, உடனே இங்கே உள்ள ஈக்குவேஷன் எடுத்துங்க. மூணு எக்ஸ் மைனஸ் ரெண்டு, மூணு எக்ஸ் மைனஸ் ரெண்டு எழுதிக்கிங்க. மூணு இன்ட்டு எக்ஸுக்கு பதிலாக என்ன போட போகிறோம்? நாலு மைனஸ் ரெண்டு, முன்னாங்கு பன்னெண்டு மைனஸ் ரெண்டு, பன்னெண்டில் ரெண்டு போச்சுன்னா எத்தனை? பத்து. அடுத்தது எஃப் ஆஃப் மைனஸ் ரெண்டு கேட்டிருக்காங்க. உடனே இங்கே வந்துருங்க. எஃப் ஆஃப் மைனஸ் ரெண்டு இங்கே இருக்கா, ரெண்டு மைனஸ் ரெண்டு, அதுக்கு நேராக என்ன ஈக்குவேஷன் இருக்குது? எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு. அப்போ எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு, எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் ரெண்டு போடுங்க, the whole square minus ரெண்டு. மைனஸ் ரெண்டு இன்ட்டு மைனஸ் ரெண்டு, மைனஸ் ரெண்டு மைனஸ் ப்ளஸ்ஸா ரெண்டு ரெண்டு நாலு மைனஸ் ரெண்டு, நாலில் ரெண்டு போயிடுச்சுன்னா ரெண்டு. அடுத்தது பாருங்க, மூணாவது கணக்கு கேட்டிருக்காங்க. எஃப் ஆஃப் நாலு ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு எஃப் ஆஃப் ஒன்று என்னன்னு கேட்டிருக்காங்க. எஃப் ஆஃப் நாலு ஆல்ரெடி நம்ம கண்டுபிடிச்சி வச்சிருக்கோம், அதை அப்படியே போட்டாச்சு. Plus two into f of ஒன்று கண்டுபிடிக்கணும். அப்போ எஃப் ஆஃப் ஒன்று கண்டுபிடிக்க போகிறோம். எஃப் ஆஃப் ஒன்று எங்கே இருக்குன்னு அப்படியே மேலே வந்து பாருங்க. எஃப் ஆஃப் ஒன்று எங்கே இருக்குது, என்ன ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க? எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு. அந்த ஈக்குவேஷனை எடுத்து இங்கே எழுதிக்கிங்க.
எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு, எக்ஸுக்கு பதிலாக ஒன்று the whole square minus ரெண்டு. அப்போ ஒன்று ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு. பெரிய எண்ணிலிருந்து சிறிய எண்ணை கழித்து பெரிய எண்ணின் குறியை போட வேண்டும். இதை மறந்துடாதீங்க. மைனஸ் ஒன்று. இப்போ இதுக்கு என்ன ஆன்சர் கண்டுபிடிச்சிருக்கோம்? எஃப் ஆஃப் ஒன்றுக்கு மைனஸ் ஒன்று. இது அப்படியே இங்கே கொண்டு வந்து சப்ஸ்டியூட் பண்ணுங்க. ரெண்டு இன்ட்டு எஃப் ஆஃப் ஒன்றுக்கு மைனஸ் ஒன்றுன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ ஓ ரெண்டு ரெண்டு ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் பத்தில் ரெண்டு போயிடுச்சுன்னா எட்டு. அடுத்தது பார்த்துங்க, எஃப் ஆஃப் ஒன்று மைனஸ் மூணு இன்ட்டு எஃப் ஆஃப் நாலு பை எஃப் ஆஃப் மைனஸ் மூணு. எஃப் ஆஃப் ஒன்று நம்ம கண்டுபிடிச்சிட்டோமா? என்னது? மைனஸ் ஒன்றுன்னு. அப்புறம் எஃப் ஆஃப் நாலும் பார்த்துட்டோம் பத்துன்னு. இப்போ எது இல்லை நம்மக்கிட்ட? எஃப் ஆஃப் மைனஸ் மூணு தான் இல்லை. எஃப் ஆஃப் மைனஸ் மூணு கண்டுபிடிக்க போகிறோம். மேலே அப்படியே வாங்க பார்ப்போம். மைனஸ் மூணை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன். மைனஸ் மூணுக்கு என்ன ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க? ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் மூணுன்னு கொடுத்துருக்காங்க. அப்படியே கீழே வந்து சப்ஸ்டியூட் பண்ணுங்க. ரெண்டு இன்ட்டு எக்ஸுக்கு பதிலாக என்ன போட போகிறோம்? மைனஸ் மூணு ப்ளஸ் ஏழு. அப்போ ரெண்டு மூணு ஆறு ப்ளஸ் ஏழு. அப்போ இங்கே குறியே இல்லைன்னா ப்ளஸ் குறி இருக்குன்னு அர்த்தம். ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ரெண்டு மூணு ஆறு ப்ளஸ் ஏழு. இரண்டும் வேறு வேறு குறியாக இருந்தால் பெரிய எண்ணிலிருந்து சிறிய எண்ணை கழித்து பெரிய எண்ணின் குறியை போட வேண்டும். போட்டாச்சு. F of three is equal to ஒன்றுன்னு கண்டுபிடிச்சாச்சு. இங்கே வந்துடுங்க. எஃப் ஆஃப் ஒன்றுக்கு என்ன ஆன்சர் தெரியும்? மைனஸ் ஒன்று. இந்த மைனஸ் குறி போட்டிருக்காங்களா அப்படியே போட்டுங்க. மூணு இன்ட்டு எஃப் ஆஃப் நாலுக்கு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? பத்து. அப்போ பை எஃப் ஆஃப் மைனஸ் மூணுக்கு என்ன ஆன்சர் கண்டுபிடிச்சோம்? ஒன்று. இதை போட்டாச்சு. அப்போ மைனஸ் ஒன்று மைனஸ் மூணு பத்து முப்பது பை ஒன்று. இரண்டும் ஒரே குறியாக இருந்தால் கூட்டி அதே குறியை போட வேண்டும். அப்போ என்ன ஆகுது? மைனஸ் ஒன்னையும் மைனஸ் முப்பதையும் கூட்டினா மைனஸ் முப்பத்தி ஒன்று. நன்றி மாணவர்களே.